மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
முடிந்தால் செய்து காட்டுங்கள். அனுரவுக்கு மகிந்த தரப்பு பகிரங்க சவால். தமிழ் தரப்பு இந்திய பேசியது என்ன வெளியான தகவல். ரணில் தரப்பு கொண்டு வரும் மாற்றம். விமலுக்கு எதிரான வழக்கு நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு. அனுரவின் திட்டத்தை தடுத்து நிறுத்திய தேர்தல் ஆணைக்குழு. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடவில்லை சார்ல்ஸ் நிர்மலநாதன் அறிவிப்பு. அனுர ஆட்சியின் உண்மை தோற்றம் காலப்போக்கில் வெளிப்படும் என்கின்றார் விமல் வீரவன்ச. அனுரவின் முக்கிய சகாவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைக்கு தயாராகும் முன்னாள் பிரதி சபாநாயகர்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ராஜபக்சர்கள் திருடர்கள் என்றால் உடனடியாக சட்டத்தினை அமுல்படுத்தி அதன் உண்மைத்தன்மையினை நிரூபிக்குமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த நாட்டில் அரசியல்வாதிகள் திருடர்கள், இந்த நாட்டில் ஊழல்கள் துஷ்பிரயோகங்கள் மலிந்துள்ளன. இதனால்தான் இந்நாடு முன்னோக்கி செல்லாது பின்னடைவையே சந்திக்கின்றது என்றெல்லாம் மக்கள் விடுதலை முன்னணியானது தொடர்ந்து மக்களுக்கு தெரிவித்து வந்தனர். ஆனால் கடந்த காலங்களில் ஊடக சந்திப்புகள் நடாத்தி நாடகமாடியோர் மீண்டும் அதே பணியினை செய்கின்றனர். நாம் கூறுவது என்னவென்றால், அரசு தலைமையும் கிடந்து அமைச்சரவையும் நியமிக்கப்பட்டு அனைத்து வகையான அதிகாரங்களும் கிடைத்தும் மீண்டும் ஊடக நாடகத்தினை நடத்துகின்றார்கள். ஏதும் ஒரு இடத்தில் திருட்டு இடம்பெற்றிருந்தால் ஊடக நாடகங்களை முன்னெடுக்காது தயவு செய்து குறித்த நபருக்கு எதிராக முறைப்பாடு செய்து போலீஸ் விசாரணைகளை நடத்தி அவர்களை கைது செய்து சட்டத்தின் பிரகாரம் நடவடிக்கை எடுக்க கோருகின்றோம். ராஜபக்சர்கள் திருடர்கள் என கடந்த காலங்களில் கூறியிருந்தீர்கள். பதினெட்டு பில்லியன் டாலர்களை உகண்டாவுக்கு விமானம் மூலம் கொண்டு சென்றதாக தெரிவித்தீர்கள். உடனடியாக இது குறித்து சாட்சிகளை தேடி உடனடியாக விசாரணை குழு ஒன்றினை நிறுவி இவற்றை கண்டுபிடியுங்கள். ஏனெனில் இந்த பணத்தினை வெளிநாட்டுக்கு அனுப்பியதாக நீங்கள் தான் கூறியிருந்தீர்கள். இதனை கண்டுபிடிக்காதுவிட்டால் இதன் பின்னால் மக்கள் விடுதலை முன்னணிதான் இருக்கும் என மக்கள் நினைப்பார்கள். நாடாளுமன்ற தேர்தலுக்கும் பழைய கதையினையே கூறி ஊடக நாடகத்தினை முன்னெடுக்க வேண்டாம் எனவும் அது நாட்டுக்கு செய்யும் பாரிய அநீதியாகும் என்றார். கடந்த காலங்களில் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயல்பட்ட போது எங்களுக்கு கசப்பான அனுபவங்கள் உள்ளன. இருந்தாலும் அவை தொடர்பில் பேசி கூட்டாக போட்டியிட முயற்சிகள் எடுப்போம் என இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் யாவிடம் நேரில் தெரிவித்தனர். ரொலோ பிளட் மற்றும் இ பி ஆர் எல் எஃப் ஆகிய கட்சிகளின் தலைவர்கள் கொழும்பில் உள்ள இந்திய தூதுவர்களின் இல்லத்தில் நேற்று திங்கட்கிழமை இந்திய தூதுவருக்கு தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் இடையில் சந்திப்பு நடைபெற்றது. இதன் போதே அவர்கள் மேற்கொண்டவாறு கூறினார்கள். நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் தேசிய கட்சிகளின் நிலைப்பாடு தொடர்பில் இந்திய தூதுவர் அவர்களிடம் கேட்டறிந்தார். நாடாளுமன்ற தேர்தலை தமிழ் தேசிய கட்சிகள் தனித்தனியாக எதிர்கொள்வதால் வாக்குகள் சிதறடிக்கப்படும். இதனால் பிரதிநிதித்துவத்தை இழக்காத வகையில் ஒன்றாக போட்டியிடவே விரும்புகின்றோம். எனினும் இது உடனடியாக சாத்தியமில்லை. கடந்த காலங்களில் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயல்பட்ட போது எங்களுக்கு கசப்பான அனுபவங்கள் உள்ளன. இருந்தாலும் அவை தொடர்பில் பேசி கூட்டாக போட்டியிட முயற்சிகள் எடுப்போம் என்றார். ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துருகேரள நியமிக்கப்படவுள்ளார். ஐதேகவின் செயற்குழு கூட்டம் இன்று கட்சி தலைமையகத்தில் நடைபெறவுள்ளது. இதன்போதே தலதாவுக்கு மேற்படி பதவி வழங்கப்படவுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளராக செயல்பட்டு பாலிதரங்கே பண்டாரவை பதவி விலகுமாறு ஏற்கனவே வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. விமல் வீரவன்சவிற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு அடுத்த மாதம் வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணையாளர் இளவரசர் சைத் அல் ஹுசைன் இலங்கைக்கு விஜயம் செய்தபோது கொழும்பு துமிலையில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் தலைமையகத்திற்கு முன்பாக தடுத்த குற்றச்சாட்டின் பேரில் முன்னாள் அமைச்சர்களான விமல் வீரவன்ச, வீரகுமார் திசநாயக்க, முகமது முசமில், ரோஜர் செனவிரத்ன உள்ளிட்டோருக்கு எதிராக குருந்துருவத்தை போலீசார் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கின் மேலதிக சாட்சியங்களின் விசாரணையை எதிர்வரும் அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி நடத்த கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கு நேற்று கொழும்பு பிரதம நீதவான் திலின கமுகே முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் உர மானியமும் மீனவர்களுக்கு எரிபொருள் மானியமும் வழங்குவதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க எடுத்த தீர்மானத்தை தேர்தல்கள் ஆணைக்குழு இடைநிறுத்தியுள்ளது. பொதுத் தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இவ்வாறான மானியத்தை வழங்க தீர்மானித்ததன் மூலம் ஏனைய வேட்பாளர்களுக்கு ஏற்படும் பாதிப்பை கருத்தில் கொண்டு குறித்த மானியம் வழங்கும் ஜனாதிபதியின் தீர்மானத்தை இடைநிறுத்துவதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதன்படியே பொதுத் தேர்தலின் பின்னர் குறித்த மானியம் வழங்கும் தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு ஜனாதிபதிக்கு அறிவித்துள்ளது. புதியவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்க வேண்டும் என்கின்ற நோக்கத்திற்காக இம்முறை நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நான் போட்டியிடவில்லை என்பதை அனைத்து தமிழ் மக்களுக்கும் அறிய தருகின்றேன் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுகளில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் வன்னி தேர்தல் தொகுதியில் அதிகூடிய வாக்குகளுடன் மக்களின் விருப்பத்துக்கு அமைய நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருந்தேன். அன்று தொடக்கம் இன்று வரை என்னால் முடிந்த அளவு தமிழ் மக்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சினைகளுக்கு தொடர்ச்சியாக நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்து வந்திருக்கின்றேன். அத்துடன் எனது பிரதேசங்களில் தமிழ் மக்கள் எதிர்நோக்கிய பிரச்சினைகளுக்கு தீர்வுகளையும் என்னால் இயன்றவரை வழங்கியும் மக்களின் போராட்டங்களிலும் பங்கு பெற்றிருக்கின்றேன். வன்னி மாவட்டத்தில் தேவையான என்னால் முடிந்த பல அபிவிருத்தி திட்டங்களையும் நான் முன்னெடுத்து இருக்கின்றேன். தமிழ் மக்கள் எனக்கு இவ்வளவு காலமும் வழங்கிய ஆதரவிற்கும் கௌரவத்திற்கும் நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
புதியவர்களுக்கும் சந்தர்ப்பம் வழங்க வேண்டும் என்கின்ற நோக்கத்திற்காக இம்முறை நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நான் போட்டியிடவில்லை என்பதை அனைத்து தமிழ் மக்களுக்கும் அறிய தருகின்றேன். அதே நேரம் தமிழர்களின் உரிமைக்காக தொடர்ச்சியாக நான் உழைத்துக் கொண்டிருப்பேன் என்பதை உறுதியாக கூறுகின்றேன். எனக்கு தொடர்ச்சியான ஆதரவை இவ்வளவு காலமும் நல்கிய அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகளை தெரிவிப்பதுடன் தொடர்ந்து உங்களோடு நான் பயணிப்பேன் என்பதையும் கூறிக்கொள்கின்றேன் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கோட்டபாய ராஜபக்ச நிர்வாகத்தில் காணப்பட்ட போல் ஒவ்வொரு புதிய அரசாங்கமும் தேனிலவு காலத்தை அனுபவிக்கின்றது. எனினும் இந்த அரசாங்கத்தின் உண்மையான தோற்றம் காலப்போக்கில் வெளிப்படும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச விமர்சித்துள்ளார். ஜேவிபி என்ற மக்கள் விடுதலை முன்னணி இன்று தேசிய மக்கள் சக்தியாக வளர்ச்சியடைந்துள்ளது. இந்த நிலையில் ஜேவிபிக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் இடையிலான வேறுபாடு தெளிவாக தெரிகின்றது. எனினும் நாட்டை முன்னேற்றுவதற்கு தேசிய மக்கள் கட்சி நடவடிக்கை எடுக்கும் என நம்பிக்கையுள்ளது. ஜேவிபி எமது முன்னாள் கட்சியாக இருந்தபடியால் தற்போதைய அரசாங்கத்தின் தேசத்தை உயர்த்துவதற்கான முயற்சிகளுக்கு எமக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என குறிப்பிட்டுள்ளார். எனது சகோதரரின் பெயருக்கு மதுபான சாலை இருந்தால் சட்ட ரீதியிலான எந்த தண்டனையும் ஏற்றுக்கொள்ள நான் தயார். வசந்த சமரசிங்கவின் இந்த பொய்க் குற்றச்சாட்டுக்கு எதிராக சட்ட ரீதியில் நடவடிக்கை எடுக்க இருக்கின்றேன் என முன்னாள் பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். எனது நடவடிக்கைகள் செயற்பாடுகள் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க நன்கு அறிவார். ஆனால் என்னை பற்றி தெரியாத தேசிய மக்கள் சக்தியின் அரசியல் சபை உறுப்பினரான வசந்த சமரசிங்க கதிர்காமத்தில் திறக்கப்பட்டிருக்கும் மதுபான சாலை தொடர்பில் பொய் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றார். ஊடக சந்திப்பொன்றை நடத்தி அவர் தெரிவிக்கும் போது பிரதி சபாநாயகரின் சகோதரரினால் பெயரில் மதுபான சாலை இருப்பதாகவும் அந்த மதுபான சாலைக்கும் எனக்கும் உள்ள தொடர்பு என்ன என்பது தொடர்பான தகவல் இருப்பதாகவும் தெரிவித்திருந்தார். வசந்த சமரசிங்க ஊடக சந்திப்பு நடத்தி நகைச்சுவை கதைகளை தெரிவிக்காமல் முடியுமானால் குறித்த மதுபான சாலைக்கும் எனக்கும் இருக்கும் தொடர்பை வெளிப்படுத்த வேண்டும். எனது நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் அவர் தெரிவித்த விடயங்களுக்கு எதிராக நான் சட்ட ரீதியில் நடவடிக்கை எடுக்க இருக்கின்றேன் என்றார்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.